Sardar Vallabhbhai பட்டேலின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய அரசின் மேரா யுவ பாரத் அமைப்பின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆர்கே பேட்டையிலும் நவம்பர் ஐந்தாம் தேதி திருவள்ளூரிலும் நடைபெற என நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் பேட்டி. சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய அரசின் மேரா யுவ பாரத் அமைப்பின் சார்பில் விழிப்புணர்வு பேரணி வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆர்கே பேட்டையிலும் நவம்பர் ஐந்தாம் தேதி திருவள்ளூரிலும் நடைபெற என அமைப்பின் கணக்காளர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மீனாட்சி சுந்தரி செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்தார். இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய அரசின் யுவ பாரத் என்ற அமைப்பு சார்பில் திருவள்ளூர் மாவட்டம் ஆர் கே பேட்டையில் உள்ள சி எம் அண்ணாமலையார் மகளிர் கலை கல்லூரியில் வருகிற அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி விழிப்புணர்வு பேரணியும், அதனைத் தொடர்ந்து திருவள்ளூரில் உள்ள திருமுருகன் மகளிர் கலை கல்லூரியில் நவம்பர் ஐந்தாம் தேதி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து தேசிய அளவில் குஜராத்தில் வருகிற நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இளைஞர்களை ஒன்றிணைத்து இளைஞர்களிடம் ஒற்றுமை, தேசப்பற்றை ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மீனாட்சி சுந்தரி தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது யுவ பாரத் அமைப்பின் மாவட்ட இளைஞர் அலுவலர் N Krishna, N S S மாவட்ட அலுவலர் கேசவலு, திருவள்ளூர் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சேதுராஜன் மற்றும் திருமுருகன் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் அமுதாயி ஆகியோர் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது உடன் இருந்தனர்.
அனைத்து இளைஞர்களையும் ஒன்று சேர்ந்து சேர்ந்து அந்த இயக்கத்தை நம்ம வளர்க்க வேண்டும், இந்தியாவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த முயற்சி. அதை வந்து மை பாரத் அப்படிங்கிற ஆஹ், நேரு யுவ கேந்திரா மூலமா பண்ணிட்டு இருக்காங்க. சோ கல்வியாளரா என்னோட பணி என்ன அப்படின்னு நான் இதுல நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, மாணவர்கள் மாணவிகளை ஒழுக்கம், நேர்மை, செல்ஃப் கான்பிடன்ட், தன்னம்பிக்கை, நாட்டுப்பற்று, தேசப்பணி இதெல்லாம் செய்யறதுக்கு அவங்கள ஊக்குவித்து அவங்களை எல்லாரையும் ஒன்றிணைந்து நாட்டை மேம்படுத்த வேண்டும். ஒற்றுமையுடன் அனைத்து அனைத்து இளைஞர்களும் ஒற்றுமையுடன் இந்த வல்ல வல்லபாய் பட்டேல் மார்ச்சுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து அதை வெற்றியுடன் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட எய்ம் இருக்கு. எய்ம் அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவோம். So thank you so much. I have to thank district youth officer Mister Namala Krishna and Meenakshi madam and N S S D L O, next Sports Development Authority of uh, Tiruvallur. So I have to thank this opportunity.
என்னுடைய பெயர் வந்து மீனாட்சி சுந்தரி. நான் வந்து மேரா யுவபாரத் அலுவலகத்தில் ஆஹ், கணக்காளர் மற்றும் அஹ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக பணிபுரிந்தேன். ஆஹ், இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் ஆஹ், இரும்பு மனிதர் என்று சொல்லப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய பிறந்த நாளை ஒட்டி வருகின்ற முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்றோம். ஆஹ் இந்த நிகழ்ச்சி வந்து வருகின்ற முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆர்கேப்பட்டில் அமைந்திருக்கின்ற சிஎம் அண்ணாமலை உமன்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் ஒரு ஆஹ் நாளை நடத்த இருக்கின்றோம். ஆஹ் அதே போன்று ஆஹ் வருகின்ற நவம்பர் அஞ்சாம் தேதி ஆஹ் திருமுருகன் உமன்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜில் வந்துட்டு அதே ம- அதே போல ஒரு நிகழ்ச்சி நடத்த இருக்கின்றோம். ஆஹ் அதுவும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் அவர்கள் துவக்க துவக்க வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அந்த நிகழ்ச்சி நடத்த நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி முடிந்து ஆஹ் ஆஹ் வருகின்ற அது வந்து நேஷனல் லெவல்ல வந்து நடத்த இருக்கின்றோம். அதுவும் வந்துட்டு குஜராத்ல வந்துட்டு ஆஹ் ஒரு பாயிண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஆஹ் அதுவும் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் நவம்பர்ல இருந்து டிசம்பர் சிக்ஸ்த் வரைக்கும் நேஷனல் லெவல்ல இந்த ப்ரோக்ராம் நடத்த இருக்கின்றார்கள். ஆஹ் இதுல வந்து இளைஞர்களை ஒன்றிணைத்து இளைஞருடைய ஒற்றுமையும் தேசப்பற்றையும் ஆஹ் ஒருங்கிணைக்கும் வகையில் தான் ஆஹ் இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம். அந்த வகையில் தான் இந்த இந்த ரேலி வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் நேஷனல் லெவலையும் நடத்த இருக்கின்றோம். அதோடைய நோக்கம் அதுதான். ஆஹ் அதே போன்று இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆஹ் ஒவ்வொரு மாநிலத்திலுமே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. ஆஹ் இதோடைய நோக்கம் ஆஹ் இளைஞர்கள் கருத்துக்களை ஒட்டிதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு
எங்க டிஸ்ட்ரிக்ட் லெவலா?
நாலு கிலோமீட்டர்.
டிஸ்ட்ரிக்ட் லெவல் டிஸ்ட்ரிக்ட் லெவல் மூணு கிலோமீட்டர்.